கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் எப்படி இருக்கும்? கடந்த வருஷத்தில் நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கோம், நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கோம், நிறைய வாய்ப்புகளை தவற விட்டுருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையாவது இது எல்லாமே திரும்ப கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய தொழிலில் பெரிய மாற்றம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு நல்ல லாபமே கிடைக்கும். ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து ஆக்கப்பூர்வமாக என்ன செய்யலாம் அப்படின்றத முயற்சியை வந்து ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்லேயே ஒரு பிளான் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் ஒரு பிளான் போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கும்போது உங்களுடைய தனித்தன்மை வந்து ரொம்ப அழகாக வெளியில் தெரியும். எந்த விஷயத்துலையும் நீங்கள் வந்து ஒரு யுனிக்காக தெரிவிங்க. சோம்பேறியாக இல்லாமல் சுறுசுறுப்பாக செயல்பட்டால் இந்த வருஷத்தில் நீங்கள் நினச்சது எல்லாமே சாதிக்க முடியுங்க. கன்னிராசி அப்படின்னு சொல்லிட்டாலே நீங்கள் யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கிறவங்க. அதனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்ம நேர்மையாக தான் இருக்கோம், நம்ம செய்கிற வேலையில் நம்ம கரெக்டாக இருக்கோம், நம்ம எந்த தப்பும் பண்ணலை, அப்போ நம்ம யாருக்கு பயப்படணும் அப்படின்ற மாதிரி குணம் உள்ளவங்க தான் நீங்கள். எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய குணம் உள்ளவங்க. உங்களை பார்த்தாலே எல்லாருக்குமே அட்ராக்ட் ஆகும், உங்களை வந்து அவ்வளோ பிடிக்கும். அப்போ உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் இதெல்லாம் உங்களோட ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு தொழிலில் நீங்கள் ஜெயிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த தடவை ஃபுல் எஃபர்ட் போட்டிங்கன்னா தொழிலில் வந்து நல்லா ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு வரும். வேறு என்னெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப நாளாக இந்த வருஷம் அந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கணும், இல்லை நிலம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கூட அதுவும் இந்த வருஷமே நடக்கும். வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு காஸ்ட்லியான கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இந்த வருஷம் நீங்கள் வாங்குவீங்க. நகையெல்லாம் வாங்குறதுக்கு கூடிய யோகம் கூட உங்களுக்கு இருக்குது. ஆடம்பர பொருட்கள் எல்லாமே வாங்கலாம். திருமணம் செய்யணும், எங்களுக்கு ரொம்ப நாளாக திருமணத்துக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். மறுமணம் செய்யக்கூடிய யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். வேறு எந்தெந்த விஷயத்துல இப்போது நம்ம ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இந்த வருஷம் நீங்கள் எல்லாம் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். எந்தெந்த விஷயங்களில் நம்ம கவனமாக இருக்கணும், எந்த சாமியை வழிபட்டால் நமக்கு இந்த வருஷம் வந்து யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் நீங்கள் எதுலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொழிலில் நீங்கள் உங்களுக்கு முன்னேற்றம் வரக்கூடிய அளவுக்கு சங்கடங்களும் வரும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணணும். உங்களை வந்து இப்போ நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டா ஏன்டா இந்த வேலையை பார்க்குறோம் அப்படின்ற அளவுக்கு கூட உங்களை உங்கள் மேலே ஒரு அலட்சிய போக்காக நடத்துவாங்க. அதெல்லாம் நீங்கள் பொறுமையாக கடந்து போயிட்டீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் அழகாக ஜெயிச்சிடலாம். ஏன்னா அதுக்கப்புறமேலு உங்களுடைய திறமைகள் வந்து அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். ஆனால் ஆரம்பத்திலேயே நம்மளை அலட்சியப்படுத்துகிறாங்க, நம்மளை கேவலமாக பார்க்குறாங்க, சில வார்த்தைகள் அவங்க பேசுறது நமக்கு பிடிக்கல அப்படின்னு ஒன் ஸ்டெப் பேக் வச்சிங்கன்னா இது இந்த ரிசல்ட் எல்லாமே கிடைக்காம போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி தான் புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வந்து உங்கள் ராசியில் வந்து கண்டகச்சனியாக வர்றார் இல்லையா, அவருடைய பாதிப்புகள் கண்டிப்பாக தொழிலையும் இருக்கும். எல்லா விஷயங்களையுமே சின்ன சின்ன தடங்கள்லாம் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் எப்படி கடந்து போகணும் அப்படின்னா, ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, சகிப்புத்தன்மையோடு கடந்து போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்ட்னர் விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வருஷம் கண்டிப்பாக உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நிறைய வரும். நீங்கள் பண்ணுற எதுவுமே உங்களோட பார்ட்னருக்கு பிடிக்காமல் இருக்கும். அப்போ நீங்கள் அந்த நேரத்தில் ரொம்பவே விட்டு கொடுத்து போகிறது உங்களுடைய அந்த உறவை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிற முடியும். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் அவங்கள எதிர்த்து பேசினா கூட அது பெரிய விவாதமாக மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். இந்த சனி பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் வந்து நிம்மதி குறையிறதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய கடன் வாங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. தகுதிக்கு அளவாக கடன் வாங்கிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக அந்த கடன் பிரச்சனையிலேருந்து, கடன் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஈஸியாக தப்பிக்க முடியும். ஆடம்பர பொருள் வாங்கணும், அதிகமான கடன் வாங்குறத நீங்கள் குறைச்சிக்கிறது இந்த வருஷம் ரொம்ப நல்லதாக இருக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் கல்வியிலையும் கண்டிப்பாக தடைகள்லாம் வரதாங்க செய்யும். ஆனால் கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும், படுத்துக்கலாமா அப்புறமேல் பார்க்கலாமா அப்படின்றது மாதிரிலாம் உங்களுக்கு தோணும். ஆனால் அந்த தடைகளெல்லாம் தூக்கி போட்டுட்டு முழு எஃபர்ட் போட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. உங்களுடைய அந்த எந்த எக்ஸாம் வேணா இருக்கட்டும், ஏதாவது ஒரு காம்படிஷன் எக்ஸாம், நீட் எக்ஸாமாக இருந்தால் கூட உங்களுடைய மார்க்ஸ் வந்து ஹை ஸ்கோர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த தடைகளெல்லாம் தாண்டி தான் நீங்கள் அதை எடுக்கணும். அதே மாதிரி உங்களோட ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அடி வயிற்றுல வலி அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட உங்களுக்கு வரும். அதுலேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு நல்ல ஒரு உணவு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நல்லா தூங்கி எந்திரிங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஆரோக்கியத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். வேறு என்னெல்லாம் இந்த வருஷம் வந்து நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகப்பனோட உறவுல வந்து கண்டிப்பாக ஏதாவது விரிசல்லாம் விழுவுங்க. அதனால் வீட்டில் அப்பா சொல்கிறதுக்கு எதிர்த்து பேசாமல் கேட்குறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அந்த உறவை வந்து நீங்கள் எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய தாயாரோட உடல்நிலையும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களோட ஆரோக்கியத்துலேயும் ரொம்ப கவனமாக இருங்க. மித்தபடி இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். சின்ன சின்ன இது நான் சொன்னது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். கவனக்குறைவாக இருந்தால் இதை நீங்கள் பெருசாக்கிக்கலாம். ரொம்ப கவனத்தோடு ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனைகளை இல்லாமலே பண்ணிடலாம். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா ஒரு விதியை வந்து மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. அந்த மதி அப்படிங்கிறது புத்தி கூர்மை. இந்த உங்களோட கன்னி ராசியோட ராசிநாதனே புதன். அவர் வந்து அவர் தான் புத்திசாலி, புத்திக்கு அதிபதி வந்து அவர் தான். அப்போது உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக வேகத்தை விட்டுட்டு விவேகமாக கையாண்டிங்கன்னா இந்த வருஷம் வந்து அருமையான பலனை கொடுக்கும். இப்போ உங்க இந்த இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன பரிகாரம் இருக்குது, எந்த சாமியை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு ஆறு மாதத்தில் வந்து உங்களுக்கு ஜென்ம கேது இருக்கிறதுனால நிறைய மன உளைச்சல்லாம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் வந்து சிவபெருமான். சிவபெருமான் கோயிலுக்கு போங்க, உங்களுடைய மனசுக்கு ஒரு நிம்மதி வரும். அந்த மாதிரி நிறைய ஆன்மீகத்தில் ஈடுபடுறது நல்லது. யோகா பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய சிந்தனைகள் வந்து ஆக்கப்பூர்வமாக இருக்கும். ஏன்னா கேது வந்து உங்களை வந்து சிந்தனைகளில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஏதாவது ஒன்று நெகட்டிவாக கூட யோசிப்பீங்க. எந்த விஷயத்தையும் நெகட்டிவாகவே யோசிக்காதீங்க. நம்மளால் முடியும், நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு பாசிட்டிவாக யோசித்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணி வெளியில் வந்துடுவீங்க. மே மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த சனி திசையில் தான் இந்த ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம், கணவன் மனைவி பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, வீட்டில் நிம்மதியாக நிம்மதி இல்லாமல் இருக்குது, இது எல்லாமே இருக்கும். அதுக்கும் நீங்கள் சிவன் கோயிலில் போய் விளக்கு போடுறதுன்றது ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து உங்களுக்கு இந்த வருஷம் வந்து உங்களை விட்டு கைவிட்டு போன ஏதாவது சொத்துக்கள், ஏதாவது ஒரு புதிய வாய்ப்புகள், ஏதாவது வாய்ப்புகள்லாம் உங்களை விட்டு போயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அந்த வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் கிடைக்கும். நீங்கள் அதை பயன்படுத்திக்கிற திறமையில தான் உங்களுடைய முன்னேற்றங்கள் இருக்குது. அதே மாதிரி களவு போன பொருட்கள், உங்களை விட்டு பிரிஞ்சு போன உறவுகள், நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்க உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சமானவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கக்கூடிய வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்கும். இந்த வருஷத்தில் நீங்கள் ரொம்பவே யோசித்து நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் வெற்றி வந்து உங்களுக்கு தான். ஆனால் தோல்வி வருதேன்னு சோர்ந்துடாதீங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயமே இதில். வேற உங்களுக்கு இன்றைக்கி என்ன பரிகாரம் பண்ணால் எங்களோட லைஃப்பில் வந்து ரொம்ப யோகத்தை எட்டி பிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை பயிர் இருக்கு இல்லையா, அதை ஊற வச்சு அதை வந்து பசுமாட்டுக்கு தானமாக கொடுங்க. உங்களோட லைஃப்பில் வந்து சூப்பராக முன்னே முன்னேற்றம் வரும். அதே மாதிரி உங்களோட ராசிநாதன் புதன் இருக்கார் இல்லையா, அவருடைய பிரச்சனைகள் அதுக்கெல்லாம் பரிகார ஸ்தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். அதனால் அன்னை மீனாட்சியை வழிபட உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அவன் வந்து பச்சை கலரு, பச்சை மரகதத்தால் ஆனவங்க தானே, புதனுக்கு வந்து பச்சை கலர் ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் எந்த தானம் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அதை வந்து பச்சை கலரில் உள்ள வஸ்திரத்தை எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி பச்சை பயிர் தானம் பண்ணலாம். பச்சை புல் எடுத்து புல் வாங்கி நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு தானம் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களோட முன்னேற்றத்திலிருந்து வந்த சின்ன சின்ன தடங்கள்லாம் குறைஞ்சு சூப்பராக உங்களோட லைஃப் வந்து மாறிடும். இந்த வருஷம் வந்து நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கண்டசனி அது இது எதை பற்றியும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்கள் செய்கிற தொழிலில் வந்து முழு எஃபர்ட் போடுங்க. சிந்தனையில் நேர்மையாக இருங்க. முடிஞ்ச அளவு அடுத்தவங்களுக்கு ஒரு கெடுதலும் பண்ணாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து எந்த கெடுதலும் வராது. அதே மாதிரி அடுத்தவங்க நல்லா பிழைக்கிறாங்களேன்னு பார்த்து பொறாமப்படவும் செய்யாதீங்க. தாயார் தந்தையாரோட ஆசீர்வாதத்தோடு இருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு அருமையான வருஷமாக அமையும்.